பெண்கள் வந்து அவங்க காலில் நின்று அவங்களா தொழில் பண்றதுக்கு என்னென்ன எங்க அரசால இயலுமோ அவ்வளோ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். அது பண்ணுவீங்க கொஞ்சம் கொஞ்சமா.
இது இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து எங்களை தவறு சொல்றதே seeman ஐ போன்ற ஆட்களுக்கு இதே வேலை. அவருடைய தம்பியில இவர் ஒரு தும்பி, அவர் அப்படித்தான் செய்வார்.
ம்.
கழட்டி ஒரு மீட்டரை செக் பண்ணி அவனுக்கு உடனே ஐயாயிரம் பத்தாயிரம் ஆமா ஃபைன் போடுறாங்க.
மிரட்டி புடிச்சிடுறது. ம்.
எவனும் அப்படி டியூட்டி டைம்ல பிடிக்க மாட்டான்.
அது எப்படி சாராய கடை வாசல்ல நின்றே பிடிப்பாங்க. கடையை திறப்பாங்க, குடிக்க வைப்பாங்க, வெளியே போறப்ப சாராய கடை வாசல்லே பிடிப்பாங்க.
அதெல்லாம் இங்க பாருங்க, அதை எங்க வேணாலும் பிடிப்பான். நீ எதுக்கு அங்க குடிக்கிற, வீட்டுல போய் குடி.
அதுக்கப்புறம் திமுக அச்சத்தில் புலம்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னதுயா?
வானதி சீனிவாசனுக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு இந்த காமாட்சி நாயக்கர் இறந்துட்டாரு. என்ன பண்ண சொல்றாங்க?
ஏன் அந்த அம்மாவுக்கு போய் சொல்லக்கூடாதா?
பொய் இல்ல,
இப்ப இந்த அதிமுக, இந்த பாமக எல்லாரும் இப்ப பாஜகவோட உழுவுறதுனால பாஜக திரும்ப வளர்றதுக்கு, அவங்களுக்கு சதவீதம் ஏறுறதுக்கு மூல காரணமா இருக்கிறது இந்த திராவிட மாடல், டுபாகூர் திராவிட மாடல். புரியுதா உங்களுக்கு?
கொஞ்சம் மரியாதையா பேச கத்துக்கோங்க.
எதிர்கட்சிக்கு மாறும். ஆ அப்புறம் என்ன?
ஐயா seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க ஸ்டாலின் ஐயாவோட ஆட்சியை அகற்ற போறதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து
அவருக்கு வயசு பத்தாதுன்னு சொல்லு.
seeman அவர்களுக்கா?
seeman உக்கு வயசு பத்தாது, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு மாப்பிள்ள சாரு.
உம் அப்ப துணை முதல்வர் இவங்க udhayanidhi stalin udhayanidhi அவர்களுக்கு வயசு கரெக்டா இருக்கா?
மைசூர் பார்த்தா கரெக்டா இருக்கா? சரியான கேள்வி.
அவர் எங்க கட்சிடா, எங்க கட்சியில பால் குடிக்கிற குழந்தைய கூட கொண்டு வந்து சேர்க்கலாம். அதெல்லாம் வந்து இங்க பாருங்க, ஜனநாயக நாட்டுல ஜனநாயகம் தான் தலை தோங்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ம் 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 ஜனநாயகன்ற பேர்ல ஆர்எஸ்எஸ் வளர்த்து விடுறது எல்லாம் இவங்க தான்.
ஸோ ஆர்எஸ்எஸ் ஏமா
கேள்விக்கு பதில் சொல்லவும் தெரியாது, கேள்வி கேட்கவும் தெரியாது, பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது தான் திராவிட மாடல்.
ஏங்க ஏட்டி புட்டியா பேசுற seeman ஐ மாதிரி நாங்களும் பேசணுமா?
எங்க
அப்ப இலவசன்றதுக்காக மட்டும்தான் கொடுத்தீங்களா? உங்களுக்கு கொள்கைகள் எதுவும் அதை பத்தி சான்று இல்லையா?
என்னென்ன
இல்லையா?
இலவசமா கொடுத்து மானியத்துல கொடுத்துருப்பாங்க.
இலவசமா கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஆட்டோ கொடுத்தீங்களா? இல்ல வேற ஏதாவது பின்னாடி கொள்கைகள் ஏதாவது வச்சிருக்கீங்களா
கொள்கை
ஏமா
கொடுக்கணுங்கிறது?
பெண்களுக்குன்றுவாங்க.
பெண்களுக்கு அவங்களும் சுய தொழில் பண்ணணும், அவங்களுக்கும் சமமான வாழ்க்கை ஆதாரத்தை தேடி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அதை கொடுக்குறோம். பெண்களுக்காக வந்து இப்போ நம்ம வந்து இப்போ க கல்லூரியில பயிலக்கூடிய பெண்களுக்கும் சரி, வேலைக்கு போகிறப்ப நீங்கள் இப்போ எங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க, இங்கே இங்கே வந்து உறைவிடம் இருக்குது தெரியுமா?
ம்.
அண்ணா நகர்லேயே இருக்குது. அண்ணா நகர்லேயே பெண்கள் இலவசமாக தங்கி நீங்கள் வேலைக்கு போகிற இது இங்கே இருக்குது. ரிஜிஸ்டர் பண்ணணும். இங்கே அண்ணா நகர் வெஸ்ட்லேயே எங்கேயோ தான் இருக்குது. ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அங்கே போய் தங்கிக்கலாம். நீங்கள் இங்கே வேலை பார்க்கறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு, உங்கள் சொந்த ஊருக்கு ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து வந்தீங்கன்னா இங்கே தங்கிக்கிடலாம். அது ஃப்ரீ, டோட்டல் ஃப்ரீடா.
சாப்பாடு நீங்க வெளியில சாப்பிடணும். ஆனா பட் தங்குற வசதி மட்டும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமே பெண்களுக்கு நாங்க பண்றோம். சுய உதவி குழுக்கள்னு பண்றோம். அவங்களுக்கும் இப்ப லோன் எல்லாம் வர அவங்களுக்கு இப்ப ஒதுக்கி இருக்கோம். நூறு கோடி ஒதுக்கி
சுய உதவிக்குழு கட்சிக்காரங்களா மாத்துறதுக்காக கொடுப்பாங்க.
நூறு கோடி ரூபா கொடுத்து இப்ப அவங்க சுய உதவி குழுக்கள் அவங்க சுயமா சம்பாதிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். அது மாதிரி ஆட்டோ பண்றோம். பெண்கள் வந்து அவங்க காலில் நின்று அவங்களா தொழில் பண்றதுக்கு என்னென்ன எங்க அரசால இயலுமோ அவ்வளோ நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். அது பண்ணுவீங்க கொஞ்சம் கொஞ்சமா.
இது இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து எங்களை தவறு சொல்றதே seeman ஐ போன்ற ஆட்களுக்கு இதே வேலை. அவருடைய தம்பியில இவர் ஒரு தும்பி, அவர் அப்படிதான் செய்வாரு.
ம். இப்ப இந்த ஆட்டோ போக்குவரத்து நெரிசலுக்கு, தானி போக்குவரத்து நெரிசல்ல மேலும் ஓட்டுறா இன்னொரு ஆயிரம் ஆட்டோ பத்தாயிரம் ஆட்டோ பெண்களுக்கு கூடுறான்னு விட்டா அது வந்து பெண்களை கவனிக்கிறோன்னு இல்லை, அது வந்து குருட்டாம்போக்கில் ஏதோ நல்லது செய்யறோன்ற பேர்ல ஊர் விளம்பரம் செய்யறாங்க.
ஏம்மா, டிராஃபிக் வந்து பெரிய அளவு தான் ஆகிப்போச்சு, இல்லைன்னு மறுக்க முடியாது. எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து போனோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு ஆட்டோவாவது பார்க்கலாம். ஒரு கிலோமீட்டரில் இரநூறு ஆட்டோ பயணிக்குது.
ம்.
அது ரெண்டாவது நம்ம காரை இன்னைக்கு காலையிலலாம் எனக்கு ஒரு சைடே கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த ஆட்டோக்காரன் முன்னாடி போயிட்டே இருக்கிறான்.
ம். அப்ப அதுக்கு என்ன தீர்வு சொல்றீங்க? டிராபிக் போலீஸுக்கு ஏன் அப்ப தீர்வு காண இயல?
அதெல்லாம் தீர்வு பண்ண இயலாது. அதெல்லாம் டிராபிக் அப்படி பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவனும் ரோட்ல பயணிக்கணும் இல்லை, அவனும் போகணும், ஒரு சவாரி ஏத்திட்டு போறான் காலாகாலத்துல.
அவன் ஏத்த வேணான்லாம் சொல்லலை நாங்க. இப்ப ஆட்டோ தானிக்கு நெறிமுறை இருக்கா?
அப்புறம்
இவ்வளோ மீட்டரு இவ்வளோ காசு வாங்கணும், அதெல்லாம் முதல்ல அது இருந்துச்சு. அது ஒழுங்கா வாங்குறாங்களா வாங்கலையான்றது ரெண்டாவது. அதை வாங்க வாங்குறதுக்கு ஏதாவது நெறிமுறைப்படுத்திருக்கிறாங்களா? ஓலா ஊபர்னு ஏதோ ஒரு ஃபாரின்காரன் சம்பாதிக்கிறத அரசாங்கம் போட்டு ஆன்லைன்ல எல்லாம் டிஜிட்டல் ஆக்கி எல்லாம் எஃப்சி கிப்சி எல்லாம் முடிச்சிருக்கியா, ஒழுங்கு லைசன்ஸ்லாம் ஒழுங்கா வச்சிருக்கியா, உன் ஆட்டோக்கு மானியம் மாதம் மாதம் ரெண்டாயிரம் வந்துடும், நீ இந்த கணக்கெல்லாம் வந்து அரசு நம்ம கட்டுறோம்ல ஓலா ஊபருக்கு, அது கவர்மெண்ட் சம்பாரிச்சுட்டு போட்டோம். அப்படி ஏதாவது டிஜிட்டலாக யோசிங்க, திராவிட மாடலு.
அதெல்லாம் அரசு ஏற்கனவே இல்ல.
அப்படி பண்ணீங்கன்னா ஒரு ரெகுலேஷன்ல வரும், ஒரு தொழிலாளர் நலன் வரும்.
அவன் அவன் என்ன இங்க பாருங்க ஐயா, இந்த சும்மா இருமையா.
அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அந்த மூலெல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஆ.
அப்படி ஒண்ணு பண்ணணும்னு வச்சுக்க, அவன் அரசு உத்தியோகத்துக்கு வந்துருவான். புரிஞ்சுக்கோங்க.
யாரு
அரசாங்கம் அதை வந்து ஆட்டோல இருக்கக்கூடிய டிரைவர்களுக்கு என்ன தப்பா?
வந்தா என்ன தப்பா?
ஆமா தப்பா. இப்ப சாராய கடையில இருக்கவன் பூரா நான் அரசு உத்தி உத்தியோகங்கிறான்.
ஏங்க இப்ப ஒரு ஆட்டோக்காரன் ஒரு தொழிலாளியை கைக்குள்ள வச்சுக்கோங்க.
சும்மா அப்படியெல்லாம் பேச இயலாது. ஆஹ் தொழிலாளியா கைக்குள்ள சும்மா இருங்க.
லேபர்ஸுக்கு வந்து இப்ப ஒரு அரசு வந்து ஒரு சலுகை அறிவிக்குது அப்படின்னா எங்க ஏழை போல பொழைக்க வேணாமா?
ஆமா,
அப்ப உண்மையாலேயே ஆக்கப்பூர்வமா அரசு கட்டுக்கோப்புல பார்வையில அது எந்த தொழிலாளராக இருந்தாலும் கையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மானியம் அறிவிக்கலாம், அவங்க குடும்ப நலனை பத்தி யோசிக்கலாம், அவங்களுக்கு திட்டங்கள் அறிவிக்கலாம். இதுதாங்க தொழிலாளர் நல வாரியம். ஆனா ஐயா வந்து அவன் உள்ள வந்துருவானா, அப்ப அவன் அப்படியே ரோட்ல கடந்து சாகணும், நாசமா போகணும்னு நினைக்கிறீங்களா?
என்ன சாகணும்? அவன் தான் நல்லா சம்பாதிக்கிறான் இல்லை ஒரு நாளைக்கு இங்க நான் எனக்கு தெரியும்.
சம்பாதிக்கிறதுனா நீங்க சாராய கடையிலையும் கஞ்சாலையும் வாங்கிடுறீங்களா?
ஆமா, ச எல்லாமா நூறு நூறு பேருமா வர்றான். இங்க இன்னைக்கு சென்னையில மாத்திரம் குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் ஆட்டோ ஓடுது.
ம்
இந்த பத்து லட்சம் ஆட்டோ டிரைவருமா இங்க போய் எல்லாத்தையுமே குடிச்சிக்கிட்டு இருக்கான்.
ம் தொழில் தொழிலாளி ஐயோ தொழிலா
என்ன பேசுறீங்க நீங்க? எல்லா ஆட்டோ டிரைவர்கள ரொம்ப அசிங்கமா பேசுறீங்க. நீங்களும் பேசுறீங்க, seeman உம் பேசுறாரு.
தொழிலாளி தொழிலாளிகளோட அந்த உழைப்பை வந்து அவங்களோட இதை பலவீனத்தை பயன்படுத்தி வருமானம் பாக்குறீங்க.
அதெல்லாம் நாங்க வந்த எந்த ஆட்டோ டிரைவரும் அவன் டியூட்டி டயத்துல வந்து யாரும் தண்ணி அடிக்க மாட்டான், புரிஞ்சுக்கோங்க.
அது ஆட்டோ மட்டும் இல்லை, தானி மட்டும் இல்லை. ம் அப்ப ஃபைனே நீங்க போடுறது இல்லை,
அப்ப இப்ப உடனே உடனே வாயில ஒரு டீப்பை கழட்டி ஒரு மீட்டரை செக் பண்ணி அவனுக்கு உடனே ஐ- ஐயாயிரம் பத்தாயிரம் ஆமா ஃபைன் போடுறாங்க.
மிரட்டி பிடிச்சிடுறது. ம்.
எவனும் அப்படி டியூட்டி டைம்ல குடிக்க மாட்டான்.
அது எப்படி சாராய கடை வாசல்ல நின்றே பிடிப்பாங்க. கடையை திறப்பாங்க, குடிக்க வைப்பாங்க, வெளியே போறப்ப சாராய கடை வாசல்லே பிடிப்பாங்க.
அதெல்லாம் இங்க பாருங்க, அதை எங்க வேணாலும் குடிப்பான். நீ எதுக்கு அங்க குடிக்கிற, வீட்டுல போய் குடி.
சரியா, அதிமுக பாஜக கூட்டணியில பாமகவும் இணைய போகுது, அதுக்கப்புறம் திமுக அச்சத்தில் புலம்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னதுயா?
வானதி சீனிவாசனுக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு இந்த காமாட்சி நாயக்கர் இறந்துட்டாரு. என்ன பண்ண சொல்ற?
ஏன் அந்த அம்மாவுக்கு போய் சொல்லக்கூடாதா?
பொய் இல்லை, அந்த அம்மாவுக்கு வந்து சரி விடுங்க, நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும். ஏம்மா ஆள் ஆளுக்கு கற்பனை தானடா கண்ணு. நீ உனக்கு கற்பனை வர மாட்டேங்குதே, எல்லாருக்கும் கற்பனை வருது, உனக்கு கற்பனை வர மாட்டேங்குதே.
ஜெயமலதா
சின்ன புள்ள கொஞ்ச நாள்ல விவரம் ஆயிரும்.
கற்பனைங்கிறது அந்த அம்மாவுடைய வானதி சீனிவாசன் மதுரையில மயக்க பிடிச்சி பேசுது.
ம்
அவங்க கூட்டணி இவங்க கூட்டணி, கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு இந்த அம்மா யாரு?
ம்
ஒண்ணு எடப்பாடி பேசணும், இல்லை அமித்ஷா பேசணும், சரியா? இல்லை மு முதலமைச்சர் பேசணும். ஒரு கூட்டணி பேசுறதுக்கு இவங்க சாதாரண ஒரு மகளிர் அணி மாநில அகில இந்திய செயலாளர் அவங்க. இவங்க இது ஒரு இதனுடைய தலைவர் தான் அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கும் கூட்டணிக்கும் சம்பந்தமே இல்லை. என்னத்தையோ அதான் பாரதிய ஜனதா கட்சி, seeman கட்சி, vijay கட்சி, அண்ணா திமுக, இவங்க எல்லாமே ஜால்ரா கட்சிகள்.
ம் ம் ம்
வாழ்ந்தா இருக்கு திமுக
திமுகயா?
எப்படி மதிமுக, விடுதலை சிறுத்தை, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இவங்க ஜால்ரா கட்சி.
எல்லாம் நான் இது கிடையாது வச்சுக்கோங்க. ஆகையினால இதெல்லாம் நம்ம வந்து கணக்குல எடுத்துக்கூடாது. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
இல்ல, அது பாஜக காரங்க வந்து பாஜகவுக்கு வளர்றதுக்கு காரணம், அவங்களுக்கு இத்தனை எம்எல்ஏ வர்றதுக்கு காரணம் ஐயாவே ஒரு இதோ நகரத்திலே அதுலேயே ஒருத்தர் பேட்டி கொடுத்துருந்தாரு, எல்லாம் ட்ரெண்ட் ஆகுது.
எங்களுக்கு என்ன பயம்?
க முதல் முதல்ல பாஜக இங்கே வேர் ஊற்றி தண்ணி ஊற்றி எல்லாம் வளர்த்தவர் இவங்க தாத்தா karunanithi தான். சரியா? இப்பவும் சரி, இந்த திமுக அரசின் வன்கொடுமைகள் இந்த எல்லாமே வந்து எதிர் எதிர்கட்சிக்கு ஓட்டா மாறும். இப்போ இந்த அதிமுக இந்த பாமக எல்லாரும் இப்போ பாஜகவோட உழுவுறதுனால பாஜக திரும்ப வளர்றதுக்கு அவங்களுக்கு சதவீதம் ஏறுறதுக்கு மூல காரணமா இருக்கிறது இந்த திராவிட மாடல், டுபாகூர் திராவிட மாடல். புரியுதா உங்களுக்கு?
கொஞ்சம் மரியாதையா பேச கத்துக்கோங்க.
எதிர்கட்சிக்கு மாறும். ஆ அப்புறம் என்ன, பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் பாஜக வளர்த்து விடுறதே நீங்க தானே.
பாஜக ஏங்க பாஜக காரன் என்ன சொல்றாரு?
ம்
அந்த ஆளு அமித்ஷா சொல்றாரு, உள்துறை அமைச்சர் சொல்றாரு, மதுரை மா மாநாட்டுல மதுரை கூட்டத்துல கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறாரு.
ஆ ம் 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 ம்
கூட்டணி ஆட்சி தாங்கிறாரு. உடனே எடப்பாடி கூட்டணி எல்லாம் கிடையாது, நாங்க தனிச்சு தான் நிற்போம்னு ஏற்கனவே ஒரு முறை பேசினாரு.
ம்
இப்ப வாயும் பொத்திக்கிட்டாரு, பின்னாடியும் பொத்திக்கிட்டாரு.
ம்
இப்ப அந்த துணை இருக்கான பாரு எதிர்கட்சி தலைவர், அந்த அந்த அவர் வந்து பேசுறாரு, நாங்க வந்து மலுப்பலா பேசுறாரு, நாங்க கூட்டணி எல்லாம் இல்லை அப்படின்னு.
ம்
என்னமோ இவங்க தான் ஜெயிச்சது மாதிரியும் உங்க கூட்டணி கட்சி ஆட்சிக்கு வந்தது மாதிரியும் இது கூட்டணி ஆட்சி. அதாவது என்னமோ சொன்ன மாதிரி இப்பதான் வீடே வீடு கட்டுறதுக்கு இடத்த வாங்கியிருக்கு. என்னமோ கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு எந்த ஐயரை கூப்பிடுறது, எந்த கடையில போய் ஜவுளி வாங்குறதுங்கிறது யோசி பேசுறாங்களே இவங்களை என்னம்மா செய்யறது? இடத்த வாங்கின உடனே வீடு கட்டி முடிச்சிட்டானே.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு இடம் விட்டது இந்த ஆளுங்க தான்.
என்னமே வந்து என்னன்னு சொல்றது, கல்யாணம் பண்ண அன்னைக்கே குழந்தை வேணும்னு கேட்டுற பயலுகளா இருக்காங்களே இவங்களை. நம்ம என்ன கூட்டணி சேர்ந்த உடனே ஆட்சி அமைச்சிருவானுங்களா? இன்னும் ஒரு பதினோரு மாசம் இருக்கு.
அவங்களுக்கு அந்த நினைப்பு வருது, Tamilnadu ல பாஜகவையும் நம்ம கூட வச்சுக்கிட்டு நம்ம ஓட்டு வாங்கலாம், நம்ம ஒரு எதிர்கட்சியா வரலாம் ஆளுங்கட்சியா வரலாம்னு நினைக்கிறாங்கன்னா அந்த நினைப்புக்கு இடம் கொடுத்தது இவங்களோட டுபாகூர் அரசு தான்.
ம். ஆமா ஆமா, நாங்க தான். அட ஏங்க நீங்க வேற சும்மா அண்ணா திமுக அண்ணா திமுகல ஜெயலலிதா இருக்கிற தொட்டிக்கு அது அண்ணா திமுகவா இருந்துச்சு.
ம் இவங்களோட ஓட்ட உடசல் தான் அவங்களுக்கு அடப்பா போய் முடியுது. ம்
இப்ப அந்த அம்மா மறைவுக்கு பின்னாடி வந்து modi ஆட்சியில இருக்கிறதுனால அமித்ஷாவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்காரு நம்ம எடப்பாடி ஐயா.
ம்
அதனால அவர் அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததுனால அவங்க சொல்றதை இவங்க கேட்டு
அவங்க நேரடியாக எழுதி கொடுத்துட்டாங்க, இவங்க இப்படி மறைமுகமா எழுதி கொடுத்துட்டாங்க.
சொன்னா எல்லாத்தையும் கேட்டுதான் ஆகணுமா ஐயா? அவங்க சொல்றதெல்லாம் கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி.
ஆமா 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 அவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதான்.
இவங்க எடப்பாடி நேரடியாக கேட்பாரு, ஒன்றும் பேச மாட்டாரு.
ம்.
இவங்க கொஞ்சம் எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து டிராமா போட்டு கட்டி பிடிச்சிப்பாங்க.
ஐயா, seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க ஸ்டாலின் ஐயாவோட ஆட்சியை அகற்ற போறதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து
அவருக்கு வயசு பத்தாதுன்னு சொல்லு.
seeman அவர்களுக்கா?
seeman உக்கு வயசு பத்தாது, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு மாப்பிள்ள சாரு.
ம். அப்ப துணை முதல்வர் இவங்க udhayanidhi stalin udhayanidhi அவர்களுக்கு வயசு கரெக்டா இருக்கா?
மைசூர் பார்த்தா கரெக்டா இருக்கா? சரியான கேள்வி.
அவர் எங்க கட்சிடா, எங்க கட்சியில பால் குடிக்கிற குழந்தைய கூட கொண்டு வந்து சேர்க்கலாம். ஆனா இருபத்தஞ்சு வயசு பூர்த்தி ஆனா தான் அரசியலுக்கு வர முடியும்.
ம் ம்
சரியா? அமைச்சருக்கு வந்து கூட வயசு இல்லை. பார்லிமெண்ட்ல நிக்கணும்னா இருபத்தஞ்சு வயசு. ஒரு காலத்துல இருபத்தஞ்சு வயசுக்கு மூணு மாசம் இருந்ததுல வெற்றி பெற்றார் ஜா அவரு நம்ம வலம்புரி ஜானு. கடைசியில அவர் எம்பி பதவியே வயசு கம்மியா இருக்குன்னு கேன்சல் பண்ணி விட்டாங்க. சரியா? ஆகையினால வயசு பத்தாது உங்களுக்கெல்லாம்.
ம்
வரட்டும், வயசு வரட்டும்.
சிரிப்பு தான் வருது ஐயா. அதான் உதயநிதி, அடுத்து இன்பநிதி, அவங்க குடும்பத்துல இருக்குன்னு வரவங்களாம் பப்பா அக்கா எல்லாரையும் சேர்த்துப்பாங்க. அதனால இப்ப இந்த இப்போ இன்னும் இன்னொன்று இன்னொன்று என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அது பிரேமலதா, தேமுதிக, இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்க எல்லாருமே வந்து பாஜகவோட ஏற்கனவே இருந்து வீழ்ந்தவங்க தான். சரியா? இப்ப திரும்ப அங்க போறாங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் நேற்று வந்து அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. அமித்ஷாவும் இவரும் ஒரே மாதிரி தான். அவர் கருப்பா, அவர் வெள்ளையா இருக்காரு, இவர் கருப்பா இருக்காரு, அவ்வளவுதான். சொல்றோம்.
பாரதிய ஜனதா.
மதுரை திருப்பரங்குன்ற ஒரு மலையில ஏழுவான் பார்த்தீங்களா, ஒரு குசுமா திருப்பரங்குன்ற மலையில சிக்கந்தருக்கு சிக்கந்தர் மலைன்னு எப்படி திமுக சொல்லலாம் அப்படின்னு இப்ப முஸ்லீம் மத கலவரத்தை அந்த எப்படி பாகிஸ்தான், இந்தியா, முஸ்லீமு வாஜ்பாய் இருக்கிறப்ப, வாஜ்பேய், அவர் பேய் பேய்ன்னு தான் சொல்லுவாங்க, வாஜ்பேய் இந்திக்காரன் சொல்ற வாஜ்பேய் இருக்கிறப்ப கார்கில் போர்னு ஒன்று கொண்டு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாங்க. அப்பதான் வந்து ஆப்கானிஸ்தான்ல இந்தியாவோட வானூர்தியை ஒண்ணு வந்து ஹைஜாக் கடத்தினாங்க. எல்லாம் அந்த முஸ்லீம் நாடுகளோட பகச்சிக்கிட்டு வம்புழுத்துக்கிட்டு திரிஞ்சாங்க. இப்ப இந்த modi அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் இப்ப பாகிஸ்தானோட வம்புழுத்து எல்லாம் பண்றாங்க. இப்ப தமிழர் நாட்டுல சிக்கந்தர் மலைன்னு எப்படி திமுக சொல்லலாம் அப்படின்னு ஒரு மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு ஏற்பாடு செய்யறாங்க. ஆனா இவங்க எந்த பதிலும் கொடுக்க மாட்டாங்க.
அதாவதுமா இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க பாருங்க, திருப்பரங்குன்றம் மலை தான் சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, சிக்கந்தருங்கிற ஒருத்தன் வந்து ஒரு சர்வாதிகாரியா இருந்தான், மதுரையை ஆண்டுகிட்டு இருந்தான், சுல்தானுடைய ரெப்ரசன்டேட்டிவா. அவன் வந்து க- கம்பனார் வந்து படையெடுத்து வந்து அவனை வந்து விரட்டி போகும்போது அவன் மலையில ஏறிட்டான். மலையில ஏறினவொன்னே அவனை அங்கே வச்சு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அது போயிடுச்சு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு தர்காவை கட்டிடுறானுங்க மலை உச்சியில. இதுதான் உண்மை நிகழ்வு. ஆனா அது அப்பமே வந்துடுது. எப்போ நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு ஒரு இரநூறு ஆண்டு, அதாவது ஆ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பு வந்து எப்போ கொடுத்துருக்காங்கன்னா, ஓஎஸ் நம்பர் நாலு பத்தொம்போது இருபது தீர்ப்பு நாள் வந்து இருபத்தஞ்சு எட்டுலயே என்ன சொல்லியிருக்குன்னா, இறுதி உத்தரவு, நெல்லித்தோப்பு மற்றும் அதில் உள்ள புதிய மண்டபம், நெல்லித்தோப்பிலிருந்து பள்ளிவாசல் வரை உள்ள படிக்கட்டுகள், மலை உச்சி பள்ளிவாசல் கொடிமரமும் உள்ள மலை உச்சியும் தவிர மற்ற மலை முழுவதும் கிரி வீதி தனியார் நிலங்களை தவிர்த்து முழுவதும் மனுதாரர் முருகன் கோவில் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்டதாகும். நெல்லித்தோப்பு மற்றும் அதில் உள்ள அனைத்து நெல்லித்தோப்பிலிருந்து மேலே உள்ள மசூதி வரையிலான படிக்கட்டுகள், மசூதி மற்றும் கொடிக்கம்பம் இருக்கும் மலையின் உச்சி முழுமைக்கும் முகமதியர்களே உரிமையானவர்கள். தீர்ப்பு கொடுத்துட்டான்.
ம்.
எப்போ இது இதுதான் உண்மையான இது.
அப்ப இந்த தீர்ப்பை காமாட்சி நாயுடு ஐயா உறக்க சொல்றாரு.
சரியா?
அப்ப இந்த தீர்ப்பை அமித்ஷா கேட்ட நேற்று பேசின உடனே திமுக அவருக்குன்னு பேசுறதுக்கு ஆ ராசா, கனிமொழி இருக்கிறாங்களே, எடுத்து சொல்லணுமா இல்லையா?
இல்ல இல்ல ராசா சொல்லியிருக்காரு.
ம்.
ராசா இதை சொல்லிட்டார்.
எங்க சொன்னாரு? நீங்களே சொல்லிக்கிறீங்க.
என்ன சொன்னார்? இல்ல இல்லைங்க, ராசா சொல்லியிருக்காரு.
ஆஹ் இப்ப கமல் பிரச்சனைக்கு வருவோம். கமல் வந்து ஒரு
இது ஒரு ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு இல்லம்மா. இது வந்து இது வள்ளியும் போயிருக்கு, எது வள்ளியும் போயிருக்கு, லண்டன் கோர்ட் வள்ளியும் போயிருக்கு.
இல்ல இதை ரெண்டா பிரிச்சு சொல்லியிருக்காங்க.
அந்த தீர்ப்பும் எங்க இருக்கு?
இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் கோயிலுக்கு, இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் மசூதிக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
லண்டன். அதனால நான் லண்டன் அதனால லண்டன் கோர்ட்டு வள்ளியும் போயிருச்சு இந்த கேஸ்.
சமத்துவமா தான் இவ்வளவு நாள் இருக்கிறாங்க மக்கள். அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை.
லண்டன் கோர்ட்லயே தீர்ப்பாயிருச்சு. லண்டன் கோர்ட்ல என்ன சொன்னான்னா, உயர் நீதிமன்றத்துல சொன்னதை நாங்க வந்து அப்படியே ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால இது வந்து ரொம்ப தவறான செய்தி. அது அமித்ஷா வந்து ஏற்கனவே அங்க இருந்த ஒரு ப பள்ளிவாசலை இடிச்சு ராமர் கோயிலை கட்டினது மாதிரி இங்க வந்து தர்காவை இடிச்சு இங்க வந்து வேற ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சாக்க
இது ஜெயலலிதா இருக்கப்ப அமித்ஷா பேசியிருப்பாரு. அப்படி பேசிட்டு ஏதாவது பண்ண முடியுமா?
முட்டாள் பயில.
இவங்க இருக்கிறதுனால எல்லாம் பேசுவாங்க. பழங்கானத்துல அவங்க போராட்டம் பண்றதுக்கு பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் கூடுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ம் ம்
அதெல்லாம் வந்து இங்க பாருங்க, ஜனநாயக நாட்டுல ஜனநாயகம் தான் தலை தோங்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ம் ஜனநாயகன்ற பேர்ல ஆர்எஸ்எஸ் வளர்த்து விடுறது எல்லாம் இவங்க தான்.
ஸோ ஆர்எஸ்எஸ் ஏமா அந்த மலையில நம்ம கிளைம் பண்ண இயலாது.
ம்
இதெல்லாம் வந்து சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே எல்லாமே தீர்ப்புகள் வந்து லண்டன் பிரிவி கவுன்சில்னு பேரு.
ம்
அந்த அப்ப இங்க சுப்ரீம் கோர்ட் கிடையாது. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுங்கிறது லண்டன் பிரிவி கவுன்சில் தான். அந்த பிரிவி கவுன்சிலே வந்து தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஆகையினால அது முடிஞ்சு போன விஷயம். இது நீங்க வா இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு பண்றான், அவ்வளவுதான்.
இல்ல, இப்ப அரசியல் எல்லாம் கிடையாதுங்க. அமித்ஷாக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு, நெஞ்சுக்கு நேரா நின்று பேசுறதுக்கு இவங்களுக்கு து துணிவு இல்லை, எதுவும் கிடையாது. அது ஒண்ணு.
என்ன துணிவுல
ரெண்டாவது, இப்ப நீ இந்த கன்னட சம்பவத்தை எடுத்துப்போம். அது கமல் ஒன்றும் ரொம்ப கொச்சையா ஒரு இழிவா எதுவுமே பேசியிருந்தாருன்னா எல்லாருக்குமே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். நம்ம ஆமாப்பா மன்னிப்பு கேளுப்பா, இல்லைன்னா அது சினிமாக்காரம்பான்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு விட்டுறலாம். அவர் ஒரு பாசமா ஒரு இணைப்பா பேசினார். அந்த மாநிலத்தில் உள்ள என்னோட ஒரு குடும்பம், தமிழ்ல இருந்து தானே கன்னடம் போச்சு, ஒரு தாய் பிள்ளைன்னு பேசுறாரு, இவ்வளவு உரிமையா பேசுறாரு அவர். அதை வந்து அவங்க நீங்க எப்படா சொல்லலாம்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ஒரு இம்மெச்சூர், ஒரு முதிர்ச்சி இல்லாம கிளப்பி விடுறான். சரி, கிளப்பி விடுறவன் ஏதோ நாலஞ்சு குரூப்பு கன்னட அமைப்புகள்னா பரவாயில்ல. துணை முதலமைச்சர் என்ன பேசுறாரு? இங்க ஐம்பதாயிரம் தமிழர்கள் தினமும் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் என்ன பேசுறாரு? அதே மாதிரி பேசுறாரு. இந்த இந்தியா கூட்டணி, சந்தியா கூட்டணி, பொந்துல உள்ள கூட்டணி இங்க Tamilnadu ல என்ன புடுங்கிட்டு இருக்கு? congressகாரன் செல்வ பெருந்தகை என்ன கேட்டாரு? எங்க நம்மளாம் இந்தியா கூட்டணிங்க இல்ல சோனியா காந்தி என்ன பேசுனாங்க, ராகுல் காந்தி என்ன பேசுனாங்க? எங்க இந்த பிரச்சனை இது ஒண்ணும் இல்லாத பிரச்சனை. அவங்க என்ன உங்க மொழி எங்க இழிவுபடுத்துனாங்க? அவங்க சொன்னது தப்புன்னு தான் தப்புன்னு விட்டுட்டு போக வேண்டியதானுங்க. எதுக்குங்க இந்த மாதிரி இனக்கலவரம் உண்டாக்குற மாதிரி பேசுறீங்கன்னு சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ ஏன் கேட்கல? அப்ப இது இந்தியாவா அப்படின்னு அந்த பாரத மாதா புதல்வர்களுக்கு கேட்கிறேன். இங்க திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு பீத்திக்கிட்டு இருக்கிற இவங்களுக்கு நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, எல்லாம் தமிழ்ல இருந்து தான் பிரிஞ்சிச்சு, தமிழ்னா திராவிட மொழிகள், இந்த சு வெங்கடேசனும் திராவிட மொழிகள், இப்ப ஐயா மாதிரி ஆளுங்களும் பேசிட்டு தெரியுறீங்களே, அவன் பேசுறது கனிமொழியை கேட்கறாங்க. கவிஞர் கனிமொழி கமலஹாசன் இப்படி சொன்னாருன்னா நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி தப்பிச்சு ஓடுது அந்த அம்மா. நீ என்னம்மா கவிஞர், நீ கலை கலைஞருக்கு பிறந்த பொம்பளைன்ற நீ நேரம் என்ன சொல்லியிருக்கணும்? தமிழ் மொழி போட்டு வரலாறு நீ பேசியிருக்கணுமா இல்லையா?
சும்மா இருங்க. ஒரு சினிமாக்காரதுக்காக நாங்க எல்லாரும் போய் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஏங்க சினிமாக்காரனா அங்க கன்னட சீஃப் மினிஸ்டர் உங்க கூட்டணி தானங்க, அவங்க போய் எங்க ஓட்டு கேட்டீங்க?
சினிமாக்காரங்க பேசுறது தமிழ்ல பேசுறது
இங்க இங்க பாருங்க, நாங்க இங்க பாருங்க, நாங்க கேட்டது இந்தியா கூட்டணி தான் பார்த்தோம்.
எதுக்கு போய் ஓட்டு கேட்டு? சீதாராம் ஐயாக்கு மேடை ஏறி ஓட்டு கேட்டாரு. ஆனா இவரோட படத்தை போட்டு, முதலமைச்சரோட படத்தை போட்டு கழுதைக்கும் நாய்க்கும் தொங்க விட்டு காவிரி பிரச்சனை எப்ப விடுறான்? அப்ப கூட அந்த சோனியா காந்தி ராகுல் காந்தி எப்படா நீ ஒரு நம்ம கூட்டணி முதலமைச்சரை நீ எப்படா அசிங்கப்படுத்தலாம், பிரச்சனை பாத்துக்கலாம்டான்னு சொல்லி பேசணுமா இல்லையா? ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டானுங்க. சாதாரண vijay பேசினா இல்ல வேற எவனா பேசினா செல்வ பெருந்தகை சின்ன சின்ன விஷயத்துல அரசியல் பண்றாங்க. இந்த அரசியலுக்கு என்ன பதில் சொல்ற நீ? உன் சித்தராமையாவும் உன் துணை முதலமைச்சரும் பேசுனதுக்கு என்ன பதில் சொல்ற? பாஜக காரன் இங்க எதிர்த்து பேசுறான், கமலோட கருத்துக்கு எதிர்த்து பேசுறான், மன்னிப்பு கேளுன்றான். ஏன்னா அவனோட பரம்பரை ஆர் எஸ் எஸ் பரம்பரை, காலில் உழுவுறது, அதனால அவங்க அப்படி பேசுறாங்க. இவங்க திமுக நாங்க ஆண்டவம் நாங்களாம் karunanithi பெரியார் பெரியார் ராமசாமின்றாங்களே, ஈவ ராமசாமி ஐயாவை எடுத்துப்போமே, அவர் இருந்தா மௌனமாவா இருந்திருப்பாரு? கேள்வி கேளுன்னு தான் சொல்லியிருக்கிறாரு அவர்.
கேள்விக்கு பதில் சொல்லவும் தெரியாது, கேள்வி கேட்கவும் தெரியாது, பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது தான் திராவிட மாடல்.
ஏங்க ஏட்டி புட்டியா பேசுற seeman ஐ மாதிரி நாங்களும் பேசணுமா?
எங்க உங்க கூட்டணி இந்தியா சந்தியா கூட்டணி, எங்க சித்தராமையா பேசுறதுக்கு என்னங்க பதில்?
சும்மா இங்க பாருங்க, இங்க அதெல்லாம் இங்க பாருங்க, அவன் முதலமைச்சரா இருக்கட்டும் பியூனா இருக்கட்டும், அது எங்களுக்கு கவலை இல்லை.
அவன் அந்த ஆளு ஒண்ணு கட்சிக்காரன் கிடையாது, முதலமைச்சருங்க. ஆ ஆ ஆ ஏட்டிக்கு பூட்டியா கூட பேச வேணாம்.
அந்த ஆளு அந்த நாட்டுல பேசுறான், அவ்வளவுதான்.
மல்லு கட்டிட்டு நீங்க தமிழ் என்ன உணர்வுலாம் உங்ககிட்ட பொங்கி வராது, நாங்க எதிர்பார்க்க முடியாது, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும். அங்க போய் ஏட்டிக்கு பூட்டியாலாம் பேச வேணாம். இது ஒரு பிரச்சனையே இல்லை, கடந்து போகணும், அமைதி அமைதியா பேசுங்கன்ற நானு. சினிமால ஒரு இது பேசுறவங்க எதுக்கு பிரச்சனை ஆக்குறீங்கன்னு யார் ஆ ராசா விட்டு பேசுங்க, ஏன் கனிமொழியை விட்டு பேசுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க கமலா எனக்கு இருங்க சார்.
ஆ
கமல் என்ன சொன்னாரு? இருபத்தஞ்சு கோடி ரூபாய் எனக்கு நஷ்டம் வரும், லாபத்துல நஷ்டம், அவ்வளவுதான்.
ம் ம்
இதனால எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்
நாளைக்கு இதே Tamilnadu ல வந்து ரஜினி நடிச்ச படத்தை ஓட விடலைன்னா ரஜினி என்ன இந்த ஊரை விட்டு ஓடி போயிடுவானா?
ம் ம் ரஜினி எழுக்கிறத விடுங்க, ரஜினி சினிமாக்காரன் இல்ல இல்ல ரஜினி சினிமாக்காரன் ரஜினி சினிமாக்காரன்.
அவன் பேசுறானே அந்த ஆளு. ஏன் இரியா நீ சும்மா சும்மா அப்ப அப்ப இப்ப அப்ப கமல் யாரு?
உங்க இந்தியா கூட்டணி எதுக்கு இருக்கு?
கமல் யாருங்க?
உங்க இந்தியா கூட்டணி என்னத்துக்கு இருக்கு?
ஏ சும்மா இருங்க. கமல் யாருங்க? அவரு சினிமாக்காரர் தானுங்க.
கமல் சினிமாக்காரங்க, அவர் சொல்றதுதாங்க பதில் கொடுக்கறது யாருங்க?
அப்புறம்
உங்க இந்தியா கூட்டணிங்க.
அப்படி எல்லாம் வேண்டியது இல்லை சும்மா.
அப்ப இந்த போக்கத்தை இந்தியா கூட்டணி modi யை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிச்சா?
ஆமா
modi ன்னு இல்லை, இவங்க ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறேன், அதை எதிர்க்கிறேன், எதை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு உன் கூட்டணிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. ராகுல் காந்தி பேசியிருக்கணுமா இல்லையா? பேசியிருக்கணும்ல. எங்க ஒரு சின்ன பிரச்சனை ஏன் ஒரு கலவரத்தமா பேசுற, கொஞ்சம் மெச்சூர்டா இருங்க, பார்த்து பேசி தீர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சோனியா காந்தி பேசியிருக்கணுமா இல்லையா? கூட்டணி இருப்ப ஓட்டு கேட்டாங்க போய் யார் இவர், இவங்க முதலமைச்சர் போய் அங்க மேடையில் ஏறி மதிக்க கூட இல்லை அந்த திருமாவளவன் இங்கிருந்து போய் ஓட்டு கேட்டாங்க. தண்ணி தராதவனுக்கு இவ்வளவு நாள் அரை நூற்றாண்டுகள் நம்மளுக்கு பிரச்சனை பண்றவனுக்கு மேடை ஏறி இந்தியா கூட்டணின்னு ஓட்டு கேட்டாங்க. அவன் பதிலுக்கு நம்மளுக்கு ஒரு சினிமாக்காரன் சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்ன இதை வச்சுக்கிட்டு அதை பிடிச்சிக்கிட்டு உன் கலவரம் பண்ணுவேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடந்த கலவரம் போல பண்ணுவேன்றான். அவன் அவனை அவனை மாதிரி வீரியமா கோவம்லாம் உங்களுக்கு வராது, நீங்க பேச மாட்டீங்க, பேச வேணாம், அந்த அளவுக்கு இம்மெச்சூரா பேச வேணாம்.
ஏங்க பதில் எதுக்கு பேசணும்?
பதில் எதுவும் கொடுக்கலன்னு என்ன?
பதில் பேசினா தானே பிரச்சனை.
ஏன் இது ஆர் எஸ் பாரதி வந்து ஆர் எஸ் பாரதி வந்து வாய்க்கு வந்தெல்லாம் பேசுவாரு, வாய்க்கு வந்தெல்லாம் பேசுவாரு, கன்னட நாட்டில் மோசமா பேசுவாரு ஆர் எஸ் பாரதி. அவரை விட்டு பதில் கொடுங்க.
அதெல்லாம் பேசியாச்சு.
எங்க பேசுனீங்க?
நாங்க பேச வேண்டிய இடத்துல பேசுவோங்க, உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ஆஹ் அப்புறம் என்ன மண்ணாங்கட்டி இந்தியா கூட்டணி?
தமிழுக்காக பேசல, பொதுமக்களுக்காக பேசல,
ம்
யாரு தமிழுக்காக பேசலையும் உனக்கு
குழந்தை
இப்ப இந்த இதுல கன்னட மாட்டல என்ன பேசல நீங்க?
தெரியுமா? கன்னட மேட்ரு வந்து இது சினிமா சம்பந்தப்பட்டது, அதனால இதுல நாங்க தலையிட.
சரியா, தொடர் பாலியல் வழக்குகளை பத்தி பேசல, அதுக்கு தொடர் பாலியல் வழக்குகளை பத்தி பேசல.
எங்க குடும்பமும் அதுல இருக்கு.
யார் பாலியல் வழக்கை பத்தி யார் பேசணும்? பேச வேண்டிய ஆளு பேசுவாங்க. எங்களுக்கு அவங்க என்னத்துக்கு பேசணும்?
கனிமொழி பேச மாட்டாங்க. சாராய கடை வந்து சாராய கடை திறந்ததுனால விதவைகள் அதிகம்னு சொன்னது யார் வாயி?
இந்தம்மா இங்க பாருங்க,
போன தடவை சொன்னாங்களா? இப்ப அது நடக்கலையா?
இந்த பாருங்க, அதெல்லாம் விதவையெல்லாம் கிடையாது.
விதவைகள்லாம் கம்மி ஆயிட்டாங்களா?
இப்போ அவங்களும் தான் உட்காந்துட்டு குடிக்குதுங்க. பொம்பளை பிள்ளைலாம் உட்காந்து குடிக்குது. நீங்க வேற எந்த பிள்ளை குடு, அதெல்லாம் சும்மா இருக்கு.
குடிக்க வச்சது நீங்க தாங்க, உங்க பெருமை தாங்க, உங்க ஈவ ராமசாமி ஆட்கள் தாங்க.
பார்ல பார்ல உட்காந்துட்டு குடிக்குதுங்க. நான் நேற்றுக்கு
பெண்களுக்குன்னு பாரத் திறந்தது உங்க ராமசாமி, ஈவ ராமசாமி ஆட்கள் தான்.
ஆமா. அதனால எல்லாம் ஈக்குவல் ரைட்ஸ் தான். அதனால இவங்க வேற அவங்க வேற இல்லை, எல்லாம் எல்லாத்துக்கும் இருக்கு.
ம்.